வண்டி வண்டி புல்லட் வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி பொண்ணு பட்டு ஜோருதா.
Clap clap clap. Okay, இந்த பக்கம் எல்லாரும் கம் ஆன்.
ஒருத்தன் திடீர்னு அழகாகி திடீர்னு சூப்பராக ஒன்று பண்ணுறான், திடீர்னு செம்மையாக வர்றான் அப்படின்னா முதல்ல சிரிச்ச முகமாக அவனை விஷ் பண்ணுங்க. எல்லா இடத்துலையுமே ஒருத்தங்கிட்ட இருந்து மாற்றம் வருதோ வரலையோ, பக்கத்தில் ஒரு பத்து பேர் சொல்லிக்கிட்டே இருப்பான், அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படி மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க யாரும் மாறவே மாட்டாங்க. நம்ம மாறணும், மாறணும், வளரணும். ஏன்னா உன்ன மாதிரி ஒருத்தன் வளரும்போது உன்னால் நிறைய பேர் வளருவாங்க. அதனால நீ வளர்ந்தே ஆகணும். மாற்றம் நல்லது.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event, powered by Medway Hospitals, Manju Groups.
Very very happy. Bala ஹீரோவாக நடிக்கிற ஃபஸ்ட்டு படத்தில் நாங்கள் மியூசிக் பண்ணுறது very very happy Bala. So ஒரு பாட்டு ஒன்று பாடிடலாமா? கிளாப் பண்ணலாமா? ரெடி.
வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி பொண்ணு பாட்டு ஜோருதா. வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி பொண்ணு பாட்டு ஜோருதா. வாழ மரம் வந்தாச்சே, பந்தலும் போட்டாச்சே, சொந்த பந்தம் வந்தாச்சே, பந்திய போடே பந்திய போடே, பக்கு வெத்தல வச்சாச்சே, பொருத்தம் ஹிட்டாச்சே, வெக்கப்படும் பொண்ண பாரு லுக்கு விடும் பையன் ஜோரு. பிபி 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 டும் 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 மாப்பிள்ள பொண்ணுக்கு சேர்த்து ஒரு மாலையை எடுத்து மாட்டு. பிபி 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 டும் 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 அச்சத அரிசி போட்டு ஒரு ஆரத்தி எடுத்து காட்டு. வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி பொண்ணு பட்டு ஜோருதா.
இந்த பக்கம் எல்லாரும் கிளாப் கிளாப் கிளாப். ஓகே, இந்த பக்கம் எல்லாரும் கம் ஆன்.
ஏன்னா உனக்கு நீ எனக்குன்னு உருட்ட வேணாமே, சின்ன சண்டை கிண்ட போட்டு தினம் பழகிக்கலாமே. நான் ரைட்டு நீ ராங்குன்னு பேச வேணாமே, அட ஆல் ரைட்டு பார்த்து போன இருந்துக்கலாமே. டெய்லி கன்ஃபார்மா லவ் you சொல்லுமா, ஒரு நாள் விட்டா கூட ஸ்டேட்டஸ் போட்டு கொல்லுமா. பையன் ஜில்லோமா ஸ்மார்ட் ஃபெல்லோமா, பொண்ண சந்தோஷமா பார்த்துக்குவாமா.
எல்லாரும்
பிபி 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 டும் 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 மாப்பிள்ள பொண்ணுக்கு சேர்த்து ஒரு மாலையை எடுத்து மாட்டு. பிபி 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 டும் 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 அச்சத அரிசி போட்டு ஒரு ஆரத்தி எடுத்து காட்டு.
ஓகே, இந்த பாட்டு Bala இல்லாம எப்படி?
பொண்ணுக்கு சேர்த்து ஒரு மாலையை எடுத்து மாட்டு. பிபி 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 டும் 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 அச்சத அரிசி போட்டு ஒரு அரிசி எடுத்து காட்டு. வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி பொண்ணு படி ஜோருதா. வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சரட்டு வண்டி
One, two, let's go.
நிறைய சூப்பரான படங்கள் கொடுத்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக வாழ்ந்துட்டு வர நம்முடைய ரியோ ராஜ் அவர்களே ஒரு பெரிய கைத்தட்டலோட ஸ்டேஜுக்கு welcome பண்ணிடலாம்.
Thanks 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 for all the smiles. I mean சினிமாவில் ஆரம்பிக்கும் போது இந்த அவார்டு அந்த அவார்டு அந்த மாதிரி மூடெலாம் இல்லை. நம்ம டிவியில் வரணும், டிவியில் வர்றது வெளில வரணும், நம்ம வெளில போனால் ஒரு பத்து பேருக்கு நம்மளை தெரியணும், அந்த முகம் நம்மளை பார்த்து சிரிக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு சின்ன ஆசையில் ஆரம்பிச்சது தான். இங்கே வரும்போது இவ்வளோ முகம் வந்து சிரித்த முகமாக கைத்தட்டி welcome பண்ணும்போது I feel very happy. Thank you thank you so much. அது எல்லாமே மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஸோ அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Gandhi Kannadi, Bala இன் Gandhi Kannadi பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஒவ்வொரு படத்துக்குமே வந்து ஆக்சுவலாக என்னை என்னை சுற்றி சில பேர் இருக்காங்க. ஒவ்வொரு படமும் நான் முடித்து அதோட அவுட் ரெடியான உடனேயும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன், வாடா வந்து படம் பாருங்கடா, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். என்னோட முதல் படத்துலேருந்து லாஸ்ட்டாக அந்த ஸ்வீட் ஆர்ட் வரையுமே என்னோட ஃபஸ்ட் ஆடியன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஆள் Bala. ஸோ என்னோட எல்லா படத்துக்கும் வந்து பார்த்து ரிவ்யூ சொன்ன உன்னோட இந்த முதல் படத்துக்கு வந்து பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹீரோவாக Bala வை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்க்ரீனில். அதை விட ரியல் லைஃப்பில் வந்து Bala வை ஹீரோவாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு விஷ் பண்ணி உனக்கு, ஐ மீன் ஏதோ ரேண்டமாக ஏதோ ஒன்று பார்க்கும்போது அதில் கீழே நான் போட்டிருந்தேன். எனக்கு அதை தான் இப்போ ஸ்டேஜ்லேயும் சொல்லணும்னு ஆசைமாக இருக்குது. ரொம்ப வேகமாக போ, ரொம்ப தூரம் போ, போகிற வழி ஃபுல்லாக இதே மாதிரி நிறைய நல்லது பண்ணிக்கிட்டே போ. ஓகே, நீ பண்ணுற எல்லா நல்லதும் நீ போகிற தூரத்தை வந்து உனக்கு பக்கத்தில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, God bless you my child. <laughs> So ஆக்சுவலாக Bala க்கு தெரியுமான்னு தெரில, என்னோட என்னோட தாத்தாவோட சொந்த ஊர் வந்து குன்றி, சத்தியமங்கலமில் இருக்க ஒரு ஃபாரஸ்ட். ஸோ அந்த அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க அந்த வில்லேஜுக்கு தான் Bala வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காப்புல. ஸோ என்னோட தாத்தாவோட ஊர் அது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ சில சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுற நிறைய நல்ல விஷயங்கள்னால சில விஷயங்கள் வந்து நம்ம கூட கொஞ்சம் தள்ளி ஒரு அடி தள்ளி இருக்க எல்லாரையுமே நம்ம கிட்ட கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நிறைய பேர் நல்லது பண்ணுறவங்க எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறதும் சரி, நடக்கிறதும் சரி. எதனாலன்னா நிறைய நல்லது பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தள்ளி இருக்கவங்கள நம்ம கிட்ட கொண்டு வந்துட்டே இருக்கோம். Bala-வுக்கே தெரியாமல் என்னோட தாத்தாவோட ஊருக்கு வந்து Bala பண்ண நல்லது வந்து Bala மேலே பெரிய மரியாதையை எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அந்த ரெஸ்பெக்ட் எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். நிறைய நிறைய தடவை சொல்லியிருக்கேன், Bala வந்து முன்னாடி வந்து Bala-வோட ஹேர் ஸ்டைல் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அது பார்க்கும்போது ஏன்னா அவன் முடி வெட்டாமல் இப்படி சுற்றிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ எனக்கு என்னென்னா என்னோட தம்பி என்னோட தம்பியோ இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸோ அப்படி இருந்தாங்கன்னா நமக்கு டக்குன்னு தோணும், போயிட்டு டேய் இப்போ போடா முடி வெட்டுற போடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி நிறைய தடவை Bala-ட்ட சொல்லியிருக்கேன். இது கண்டினியூட்டிண்ணே, கா இது இல்லைண்ணே, டைம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் சொல்கிற பல காரணங்களை விட ரொம்ப முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணம் என்னென்னா அந்த டைமில் டைம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லுவான் அந்த அந்த ஹேர் ஸ்டைலில் இருக்கும்போது. ஸோ அப்போ ஓட ஆரம்பித்த ஓட்டம் இப்போ இவ்வளோ அழகாக Bala-வை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னோ நம்ம வீட்டில் இருக்க ஒரு பையன் வந்து ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்துட்டு திடீர்னு அவன் ஸ்டைலாக வரும்போது ஃபஸ்ட்டு நம்ம மனசில் தோணணும்னு நினைக்கிறது என்னென்னா சூப்பராக இருக்கான்ல அப்படி தான் தோணணும். ஆள் மாறிட்டான், இது வேற மாதிரி இருக்கான், அந்த மாதிரிலாம் தோணவே கூடாது. செம்மையாக இருக்கான்டா நம்ம பையன் அப்படி தான் தோணணும். இப்போ Bala-க்கு கீழே சில கருத்துக்களை பார்க்கும்போது அவங்க எல்லார்ட்டையும் சொல்லணும்னு தோணுது. ஒருத்தன் திடீர்னு அழகாகி திடீர்னு சூப்பராக ஒன்று பண்ணுறான், திடீர்னு செம்மையாக வர்றான் அப்படின்னா முதல்ல சிரிச்ச முகமாக அவனை விஷ் பண்ணுங்க, அதுக்கப்புறமேட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஓகே, ஸோ எனக்கு பார்க்கும்போது Bala-வை பார்க்கும்போது செம்மையாக இருக்க, சூப்பராக இருக்க, பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நானே ஏதோ அழகான மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இதே மாதிரி அழகாக இன்னும் நிறைய நிறைய நல்ல படங்கள் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்னோட தம்பியாக, என்னோட என்னோட பிரதராக நான் சொல்லணும்னு நினைக்கிறது, எப்போவுமே சினிமாலேயும் சரி, இது சினிமாவில் இருக்கிறதுனால பேசுகிறது எழுது இது அவ்வளோதான். மற்றபடி சினிமாவோ இல்லை எங்கேயுமே any industry, any working atmosphere, எல்லா இடத்துலையுமே ஒருத்தங்கிட்ட இருந்து மாற்றம் வருதோ வரலையோ பக்கத்தில் ஒரு பத்து பேர் சொல்லிக்கிட்டே இருப்பான், அதெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படி மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. மாறுறது நம்ம மாறுறோமோ இல்லையோ, இப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க யாரும் மாறவே மாட்டாங்க. அவங்க சொல்லிட்டு அங்கேயே இருப்பாங்க. நம்ம மாறணும், மாறணும், வளரணும். ஏன்னா உன்ன மாதிரி ஒருத்தன் வளரும்போது உன்னால் நிறைய பேர் வளருவாங்க. அதனால நீ வளர்ந்தே ஆகணும், நீ மாறியே ஆகணும். அது நல்லது, மாற்றம் நல்லது. Okay, so I'm very happy to be here. Bala wish பண்ணுறதுக்கு இங்கே வந்ததே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ இது Bala-வை பற்றி சொல்லணும்னு நினச்சது எல்லாத்தையுமே நான் கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு ப்ரிப்பேர்லாம் பண்ணல, மனசுலேருந்து விஷ் பண்ணுறது அது. So once again God bless you my child. Okay, and Gandhi Kannadi trailer பார்க்கும்போது எனக்கு இன்னொரு ஹீரோவாக தெரிஞ்சது பாலாஜி சக்திவேல் சார். எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் அண்டு நடிகர். இந்த ட்ரெய்லரில் நான் பார்த்து ரொம்ப ரசித்த ரொம்ப அழகான விஷயம், அந்த வயசான கப்புள் ரெண்டு பேருக்கும் இருக்க காதலை வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது அது உங்கள் முகத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வயசானதுக்கப்புறம் வர்ற காதல் வந்து இந்த மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன ஏதுன்னே தெரியாத ஒரு காதல் இருக்கும்ல சார். வயசானதுக்கப்புறம் அந்த காதலும் கிட்டத்தட்ட குழந்தைங்களுக்கான காதல் தான். ஸோ உங்கள் முகத்துலேருந்து அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ காந்தி கண்ணாடியோட வெற்றிக்கு, காந்தி கண்ணாடியோட சக்ஸஸ்க்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்க ஒரு நார்மல் ஆடியன்ஸாக நான் இங்கே வந்திருக்கேன். So very happy to be here. All the very best Bala. Okay, love you, love you so much as always.
Gandhi Kannadi audio launch and pre-release event, title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries, M C R Pure Cotton Club, formals and casual shirts, powered by Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி, Manju Groups Esport Intelligent Plots at Kovai South I T Corridor starting from nine point nine lakhs, Digital Partner Behindwoods மற்றும் event partner I N Movie Makers.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event powered by Medway Hospitals, Manju Groups.